எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தற்போது நடைமுறையில் உள்ள சட்டத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் முப்பத்தோராம் தேதி வரையான காலப்பகுதியில் பதினெட்டு வயதை பூர்த்தியடைந்த புதிய வாக்காளர்களால் தயாரிக்கப்பட்ட குறைநிரப்பு வாக்காளர் காப்பும் அத்தாட்சியப்படுத்தப்பட்டு பிரதான வாக்காளர் பட்டியலுடன் இணைக்கப்பட்டுள்ளது. எழுபத்தி ஆறாயிரம் புதிய வாக்காளர்கள் இதில் இணைக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு கோடியே எழுபத்தோரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரையான வாக்காளர்கள் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இலங்கைக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கக்கூடிய தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்துகின்ற சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இம்முறை முதல் முறையாக ஜனாதிபதி தேர்தலின் மூலம் இவற்றை செயல்படுத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு பொறிமுறைகளை தற்போது தயாரித்து வருகின்றது. கடந்த தேர்தலின் போது மேற்கொள்ளப்பட்ட விதத்தில் தேர்தல் கணக்குகளை தீர்க்கும் வேலை திட்டத்தையும் உரிய முறையில் செயற்படுத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஆளுநர்களின் பிரதிநிதிகளாக உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக முன்வந்துள்ள வேட்பாளர்களை நியமித்த தொடர்பிலும் இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்வந்துள்ள வேட்பாளர்கள் இன்னும் வேட்பாளர்களாக இருப்பதனால் அவர்களுக்கு தங்களுடைய வேட்பாளர் நிலையை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது. ஆரம்பத்தில் ஜனாதிபதி செயலாளரால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின்படி உள்ளூராட்சி நிறுவனங்கள் சமூக மட்டத்தில் சமூக ஆலோசனை குழுக்களை ஸ்தாபிப்பதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த குழுக்களுக்கு உள்ளூராட்சி தேர்தலில் வேட்பாளர்களை நியமிப்பதற்கு தவிர்க்க வேட்பாளர் நியமிப்பதை தவிர்க்குமாறு ஜனாதிபதியின் செயலாளருக்கு என்னால் அறிவிக்கப்பட்டவுடன் அந்த நியமனங்கள் வழங்கப்படவும் இல்லை. அரசியலமைப்பின் ஏற்பாடுகள் மற்றும் இன்னும் செயற்படும் நிலையில் உள்ள உள்ளூராட்சி தேர்தல் கட்டளை தொடர்பான என்னால் அனைத்து மாகாணங்கள் கௌரவ ஆளுநர்களுக்கும் தொடர்ந்தும் தெளிவுபடுத்தப்பட்டதுடன் இந்த நியமனங்களை மேற்கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டது. தேர்தல் தொடர்பான அறிவித்தல் பிரகடனப்படுத்தப்பட்டதன் பின்னர் ஊடக வழிகாட்டுதல் நெறிகள் மற்றும் ஏனைய கட்டளைகள் வெளியிடுவதற்கு தேர்தல் ஆணைக்குழு எதிர்பார்ப்பதுடன் சுதந்திரமானது மற்றும் நியாயமான தேர்தல் நடத்துவதற்கு அனைத்து இலத்திரனியல் மற்றும் அச்சு ஊடக நிறுவனங்களும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம்.